பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்திகளை தெரிஞ்சுப்பதற்காகவும் ஐயாவுடைய காணொலியை எதிர்பார்த்தும் பல லட்சம் பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல யூடியூபர்ஸ்களுடைய தேவை இருக்கவும் செய்யுதுங்க ஐயா. இன்னைக்கு ஒரு 19 பேர் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு 19 பேர் யூடியூப் சேனலால் அங்கீகரிக்கப்பட்ட யூடியூப் சேனலாக பயணிச்சுட்டு இருக்கிறோம். மித்த இருக்கக்கூடியவங்களையும் அதுக்கு ஊக்கப்படுத்திட்டு இருக்கிறோம். PSMF உடைய முன்னாள் தலைவர் பசுமை தாயகத்துடைய செயலாளர் அண்ணன் அருள்ரத்னம் அவர்களும், அப்போ ஒருங்கிணைப்பாளராக இருந்த தமிழன் அவர்களும், SIS தலைவர் ஐயா சிவபிரகாசம் அவர்களும் என்கிட்ட ஒரு மாதத்திற்கு முன்னாடியே ஒட்டுமொத்தமாக ஐயாவுடைய காணொலி அத்தனையும் சேகரித்து தரணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த காணொலி எல்லாமே சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது டிவி கணக்கில் எங்கேயோ போய் நிற்குதுங்க ஐயா. அதை சேகரிச்சுட்டு இருக்கிறோங்க ஐயா. அந்த காணொலிகளை எல்லாருக்கும் ஒரு யூடியூப் டீம்னு போட்டு அவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும் வேலைகளை துவங்கி இருக்கிறோங்க ஐயா. இன்னொன்று ரீல்ஸை உருவாக்க தர சொல்லியிருந்தாங்க. ரீல்ஸை வந்துட்டு இந்த கடந்த 2 நாட்களில் மட்டும் ஒரு 60க்கும் மேற்பட்ட ரீல்ஸுகளை உருவாக்கியிருந்தோம். 3 கண்டென்ட்டை ஊடகப்பிரிவின் சார்பாக கொடுக்கப்பட்டுச்சு. அந்த 3 கண்டென்ட்டை வச்சு வீடியோவும் தயார் பண்ணி கொடுத்துருக்குறோங்க ஐயா. இன்னொன்று இப்போ பெருமைக்குரிய பொருளாளர் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இன்ஸ்டாவில் வந்து பேக்ரவுண்டு மியூசிக் அது என்னன்னா பாடல்களாக போடுறது இல்லை. ஏன்னா இப்போ இன்ஸ்டாவில் எல்லாமே தெளிவாகவே செய்கிறாங்க ஐயா. இப்போ யூடியூபோட இன்ஸ்டாவில் வந்துட்டு போட்டு தான் போடுறோங்க ஐயா. அதில் எதையாவது வார்த்தைகள் தேவைப்படுதுன்னா அந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த காணொலியில் போடுறதில்லை. எங்களுடைய சார்பாக இந்த தேர்தலுக்குள்ளார பல யூடியூபர்களை ஒருங்கிணைப்போங்க ஐயா. அதை நான் உறுதி தரேன். இந்த 100 பேரை சொல்லியிருந்தீங்க, 100 பேரை இலக்கை எட்டிட்டேன்னு நினைக்கிறேங்க ஐயா. இந்த 100ன்றதை தேர்தலுக்குள்ளார 5 மடங்கு 6 மடங்கா உயர்த்துறதுக்கு நாங்கள் வேலை செய்கிறோம். அது சிம்பிளாக ஒரே ஒரு ஜிமெயில் ஐடி மட்டும்தான். பல திறமையானவர்கள் இருக்கிறாங்க. ஒரு சென்சார் பண்ணணும், நாங்கள் சரியாக தான் பேசுகிறோமா சரியாக தான் இருக்கோமான்னு கோரிக்கை வச்சுருந்தோம். ஏன்னா நாங்கள் ஒரு பாதையில் இருக்கிற மாதிரி அண்ணன்கள்லாம் எங்கள்கிட்ட பல முறை வந்துட்டு ஐயாவுடைய அறிக்கை மட்டும்தான் நம்மளுக்கு தாரக மந்திரம். அன்னைக்கு ஐயா பல விஷயங்களை தொட்டிருக்கிறாரு. அதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அதை மீறி வேற எந்த பாதையும் பயணித்து ஒரு காணொலி பதிவிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க ஐயா. அதை நாங்கள் இப்போ சீர்திருத்திட்டு இருக்கிறோம். பல தவறுகள் இருந்துச்சு. அந்த தவறுகளை எல்லாம் இப்போ இந்த காலத்தில் திருத்திட்டு இருக்கிறோம் ஐயா. இந்த தேர்தலுக்குள்ளார ஐயா.